Spotlight நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
Sir, good bad ugly trailer எப்படி இருந்தது?
Sir, good bad ugly trailer வந்து மாசாக இருந்தது. அது முழுக்க முழுக்க அஜித் ரசிகர்களை திருப்திப்படுத்துவதற்காகவே எடுக்கப்பட்ட ட்ரெய்லர் அப்படின்றது மட்டும் தெளிவாக தெரியுது. பழைய நினைவுகள், அஜித்தோட வின்டேஜ் அஜித் குமார்னு சொல்லுவாங்க. அந்த அஜித் குமார்ல இன்னைக்கு வந்து பார்க்க முடியாது. அஜித் குமார் மட்டும் இல்லை, எந்த நடிகருமே அந்த மாதிரி நீ திரும்ப வந்து பார்க்க முடியாது. ஏன்னா யாருக்குமே இளமை வந்து அப்படியே இருக்க போகிறதா அவசியம் கிடையாது. எல்லாருக்குமே எல்லா தோற்றங்களும் காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டே தான் இருக்கும். ஆனால் பட் இருந்தாலும் நம்ம வந்து அந்த மாதிரி அஜித் குமாரை பார்த்து ரசிச்சு தானே நம்ம அவரோட ரசிகராக இருக்கோம். அவரோட படங்கள் நம்ம விரும்பி பார்க்க ஆரம்பிச்சோம். காரணம்னா அந்த மாதிரி படங்களை பார்த்து பார்த்து தான் நம்ம இன்னைக்கு வந்து அந்த அந்த தரப்பு நடிகர்களுக்கு ரசிகர்களாக இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு அஜித் குமாரை நம்ம திரும்ப பார்க்க முடியுமா அப்படின்னு யோசிக்கும் போது நான் படத்தில் வந்து சில ஒர்க்குகள்லாம் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. அதனால வந்து ரசிகர்களை முழுக்க முழுக்க இந்த படம் திருப்திப்படுத்திருக்கு, இந்த ட்ரெய்லர் திருப்திப்படுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். சமீபத்தில் கூட ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அஜித் குமார் வந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் தான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க, அவர் ஒரிஜினலாக பண்ணியிருக்கான்றதை தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டாரு. ஏன்னா வந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் விளம்பரப்படுத்தி தேட வேண்டிய அவசியம் அஜித்குமாருக்கு இல்லை. அதே மாதிரி வந்து இவங்க ரெஃபரன்ஸ் வச்சிருக்கோம், அவங்க ரெஃபரன்ஸ் வச்சிருக்கோம்னு சொல்லி எந்த விதத்துலையும் ஏமாத்தலை, ரசிகர்களை ஏமாத்தலை. முழுக்க முழுக்க அஜித்குமார் வெளியில வந்து பேட்டி கொடுக்கல. முழுக்க முழுக்க தயாரிப்பு நிறுவனம் வந்து உட்காந்துட்டு இவர் தான் நம்பர் ஒன்று, இவர் தான் உச்சத்தில் இருக்காருல, எந்த விஷயமும் சொல்லவே இல்லை. இல்லை ஆளுங்களை வச்சு இவர் தான் ரஜினிகாந்த் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லவும் வைக்கல. படத்தை எடுத்து முடிச்சாங்க, அழகாக படத்துக்கு டிசிஷன் சொன்னாங்க, சொன்ன டைமுக்கு ரிலீஸ் பண்ணாங்க, படமும் சொன்ன டைமுக்கு ரிலீஸ் ஆக போகுது. இதான் இதான் ஒரு படத்தோடைய உண்மையான விஷயம். இங்கே உட்காந்து கூவு கூவுன்னு கூவிட்டு படத்தை உள்ளே போயிட்டு ஒன்றுமே இல்லாதவன் தான் உட்காந்து கூவிட்டு இருப்பான். சமூக வலைத்தளங்கள்லேருந்து பெரிய பெரிய முன்னணி நிறுவனங்கள்லேருந்து உட்காந்து கூவிட்டு இருப்பானுங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நார்மலாக ட்ரெய்லர் திருப்திப்படுத்துக்காக எடுத்தப்பட்ட ட்ரெய்லர் ரசிகர்களை அது அழகாக ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்திப்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே சார், குட் பேட் அக்லியோட புக்கிங் எப்படி இருக்குது சார்?
குட் பேட் அக்லியோட புக்கிங் வந்து சூப்பராகவே இருக்குது சார். ஏன்னா அதில் வந்து முதல் நாள் வந்து நானும் தமிழகத்தில் பல திரைகள் பிஎன்சி சென்டரில் கூட நான் விசாரிச்சிட்டேன். அவங்களே தெளிவாக சொல்கிறாங்க, ஆமாங்க ரிசர்வேஷன்லேயே, அதாவது ஆன்லைன் புக்கிங் வந்து அந்த மாதிரி திரையரங்குல ஆன்லைன் புக்கிங் நடக்காது. அதாவது எப்போ எப்படின்னா பார்த்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல் அன்ன அன்னைக்கே ரிலீஸ் ஆகுது. இப்போ தீபாவளி அன்றைக்கே ரிலீஸ் ஆகுது, பொங்கல் அன்றைக்கே ரிலீஸ் ஆகுதுன்னா அன்றைக்கி வந்து ஒரு தேட்டரில் வந்து ஒரு நானூறு கெப்பாசிட்டி தான் ஒரு ரெண்டாயிரம் பேர் படம் பார்க்க ஆசைப்படுவோம் அந்த ஒரு ஷோக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க, டிக்கெட் புக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி திரையரங்குகள்லாம் அந்த மாதிரி திரையரங்குகள் மட்டும்தான் அந்த தீபாவளி, அந்த பொங்கல், பெரிய பெரிய ஃபெஸ்டிவல் அன்னைக்கு மட்டும் அந்த பெரிய நடிகர்கள் படம் ரிலீஸ் ஆகும்போது டிக்கெட் கிடைக்காது. அதனால முன்னாடியே பண்ணுறதுக்காக பண்ணுவாங்க. மற்ற டைம்ல எப்போ படம் ரிலீஸ் பண்ணாலும் நார்மலாக தேட்டரில் தான் போய், அது முன்னணி நட்சத்திரம் இருந்தால் கூட தேட்டர் தான் போய் டிக்கெட் வாங்கி படம் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற தேட்டர்ஸ் தான் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பர்சன்ட் தேட்டர்ஸ் இருக்குது. அந்த மாதிரி தேட்டர்ஸ் டேரெக்டாக போய் டிக்கெட் வாங்கி படம் பார்க்குற தேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த மாதிரி ஊர்களிலே பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன்லேயே வந்து அதாவது புக்கிங், ஆன்லைன் புக்கிங் வருது சார் அப்படின்றாங்க. இப்போ காலையில் கூட ரெண்டு மூணு திரையரங்க உரிமையாளர்கள் பேசும்போது, பரவாயில்ல சார், எங்கள் தேட்டரில் வந்து ஆன்லைன்லேயே புக்கிங் நடக்குது, பரவாயில்ல, எப்பவுமே எங்கள் தேட்டரில் வந்து ரெகுலராக வந்து பார்க்குறவங்க தான் அதிகம், டிக்கெட் கவுண்டர்ல வந்து டிக்கெட் வாங்கி பார்க்க தான் அதிகம். ஆனால் எங்கள் திரையில பார்த்தீங்கன்னா முப்பது டு நாற்பது பர்சன்ட் வந்து ஆன்லைன்லேயே புக் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஷோக்கு ஷோக்கு வந்து ஆன்லைன்லேயே புக் ஆகிட்டு இருக்கு அப்படின்றாரு. படத்தோட ரிசல்ட்டை பொறுத்து அது மாறும் அப்படின்றாரு. இப்போ படம் வந்து டாக் பெரிய லெவலில் வந்துச்சுன்னா அந்த டைமில் தேட்டருக்கு போனால் கண்டிப்பாக அந்த டைம் டிக்கெட் கிடைக்காது, உடனே புக் பண்ணுறா அப்படின்ற மாதிரி ஆகிடல. இப்போ அந்த பிஎன்சி சென்டர்கள்லையும் பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ எனக்கு இப்போதைக்கு வந்து புக்கிங் வந்து மல்டிப்ளெக்ஸ் ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது. ஏ சென்டர் இந்த சிட்டிஸ் எல்லாமே hundred percent full already. B N C சென்டரில் தேர்ட்டி டு செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் அந்த ஏரியா பொறுத்து ஏற்ற மாதிரி அமையுது. ஏன்னா அது எப்பவும் வெளிப்படையாகவே எல்லா ஊர்களும் அந்த ஊர்களெல்லாம் அப்படி தான் இருக்கும். எல்லா படங்களுமே அப்படி தான் இருக்கும். இது பொதுவாக அஜித் படம் மட்டும் இல்லை, எல்லா நடிகர்கள் படமே அப்படி தான் இருக்கும் பிசி சென்டரை பொறுத்த வரைக்கும். ஆனால் அப்படியும் பார்க்கும்போது ஒரு சில பிசி சென்டரில் ஆல்ரெடி அஞ்சு ஷோவுமே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது, நாலு ஷோ ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால முதல் நாள் ஹவுஸ்ஃபுல் ஆச்சு என்ன பண்ணிருக்காங்க, சின்ன படம்னா நைட்டு பதினொன்று ஐம்பத்தொம்பது ஒரு ஷோ போட்டிருக்காங்க. அந்த சில திரையரங்குகள் சென்னையிலே அந்த மாதிரி திரையரங்குகள் போட்டிருக்கு. இப்போ கிண்டி ஜோதிலாம் பார்த்தீங்கன்னா நைட்டு பதினொன்று ஐம்பத்தொம்பது திரும்ப ஒரு ஷோ ஆட் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு நாலு ஷோ ஃபுல் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த தேட்டர்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் முதல் நாள் ஃபுல்லு நான் போர்டே பார்த்துல. இந்த படம் பார்த்தீங்கன்னா முதல் நாளே ஃபுல்லாக இருக்குது அந்த தேட்டரில். ஏன்னா பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் ஆடியன்ஸ் இருப்பாங்க அந்த தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி தேட்டர்லாம் டைரெக்டாக போயிட்டு வாங்கி பார்க்குறது வந்து அதிகம். அந்த தேட்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகிட்டு திரும்ப நைட்டு ஒரு ஷோ போட்டிருக்காங்க பதினொன்று ஐம்பத்தொம்பது. அதே மாதிரி நிறைய தேட்டரில் போட்டிருக்காங்க நைட்டு பதினொன்று ஐம்பத்தொம்பது ஒரு ஷோ போட்டிருக்காங்க திரும்ப. ஏன்னா படம் வந்து ரெண்டு மணி நேரம் பதினெட்டு நிமிஷம் இருந்ததுனால பத்தரை பதினொன்று பதினொன்றைக்கே படம் முடிஞ்சிருது நைட் ஷோ. அவங்க கணக்கு பண்ணி பார்த்தா ஒன்பது மணிக்கு படம் போடுறாங்க நைட் ஷோ, நைட்டு பதினொன்றைக்கே படம் முடிஞ்சு போயிடுது. சும்மா தான் இருக்குது. ரெண்டு ரெண்டு மணிக்கு டைம் இருக்குதுல வெடிக்கலாம், அப்போ இன்னொரு ஷோ போடு அப்படின்றதுக்காக பதினொன்று ஐம்பத்தொம்பது நிறைய தேட்டரில் ஷோ போட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இப்போ நீங்கள் எடுத்து பாருங்க புக் my ஷோவில் நைட்டு பதினொன்று ஐம்பத்தொம்பதுக்கு நிறைய ஷோ ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ புக்கிங் நல்லா இருக்குதுன்னு போடுறாங்க. இப்போ புக்கிங் நல்லா கம்முன்னு உயித்து முட்டு போயிட்டு இருப்பானே, போடா இதுவே புக் ஆகல, இப்போ நான் ஏடா பதினொன்று ஐம்பத்தொம்பது போனோன்னு சொல்லி விட்டுட்டு இருப்பாங்கல்ல. அப்போ நல்லா புக்கிங் ஆகுதுன்னு அந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இதெல்லாம் சொன்னோம்னு வச்சிங்களேன், இது இது அப்படின்னு ஏப்பா நம்ம இருக்கிற நிகழ்வு தான் சொல்கிறோம். நீங்கள் போய் புக் my ஷோவில் போய் செக் பண்ணிங்க. பல திரையரங்குகளில் இப்போ எடுத்து பாருங்க சார், பல திரையரங்குகளில் நார்மல் நாலு ஷோ போட்டு நைட்டு அந்த டைமோட முடிஞ்சு போயிடுச்சு. முடிஞ்சு போனதுக்கப்புறம் திரும்ப ஆட் பண்ணியிருக்காங்க இப்போ ஷோ. ஏன்னா டிக்கெட் ஃபுல்லாக இருந்தாலும் ஆட் பண்ணியிருக்காங்க, ஒரு ஷோ ஆட் பண்ணியிருக்காங்க நைட் ஷோக்கு.
சரி, மிகுந்த எதிர்பார்ப்புடன் இந்த படம் வருது. ரசிகர்களை எப்படி திருப்திப்படுத்துமா? டைரக்டர் வந்து பிளாக் காமெடியை வந்து அதிகமாக பயன்படுத்தினா அது அஜித்துக்கு வந்து அது ஆப்டாக இருக்குமா பிளாக் காமெடி?
சார் இந்த காமெடி இதெல்லாம் வந்து நமக்கு எதுவும் சொல்ல முடியாது. படத்தை பார்க்காம நம்ம எதையுமே உறுதிப்படுத்த முடியாது. ஸோ அங்கே ஆள் ஆளுக்கு வெளியில் உட்காந்துற கட்டுக்கதைகள்லாம் நம்பக்கூடாது. ஏன்னா படத்தை இப்போ ஜெயிலர் திரைப்படம் அப்படி தான் சொன்னாங்க, நிறையா டார்க் காமெடியை சேர்த்துருக்கோம், அங்கே இதை சேர்த்துருக்காங்க அதை சேர்த்துருக்காங்கன்னாங்க. அது ஜெயிலே நடக்கிற கதைன்னாங்க. கடைசியில் பார்த்தா அது ஒரு கடைசியில் ஃப்ளாஷ் பேக்கில் ஒரு அஞ்சு நிமிஷம் வரும் அந்த கதை, அவ்வளோதான் ஜெயிலர் கதை, வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது சம படமே வேற வேற மாதிரி போயிட்டு இருக்கும். இவன் உட்காந்துட்டு படமே ஜெயிலர்ன்றதுனால ஜெயில் படம் ஃபுல்லாகவே ஜெயிலில் நடக்கிற கதைன்னானுங்க. கடைசியில் பார்த்தா இன்ட்ரோலுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துச்சு அந்த சீன், ஜெயில் சீனு. அதுக்கப்புறம் ஜெயில் சீனே கிடையாது, அவருடைய பேர் ஜெயிலர், அவ்வளோதான். இப்படிதான் விக்ரம் திரைப்படம் ஒரே நாளில் நடக்கிற கதை, ஜெயிலர் நடக்கிற கதைன்னானுங்க. அது ஜெயிலே காட்டல கடைசி வரைக்கும் அந்த படத்துல. ஒரே ஒரு இடத்துல எங்கோ ஒரு சீன்ல வருது, காப்பாத்தி கொண்டு போறாங்க, அவ்வளவுதான். இது பாருங்க, இந்த மாதிரி கட்டுக்கதை இப்போ இதையே சொல்லிட்டாங்க, அப்பா புள்ள ரெண்டு அஜித்துட்டாங்க கடைசியா. இது இதையும் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த கதைகளை அவுத்து விட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து விசாரிக்கிறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது சார். இந்த மாதிரி இந்த இந்த இம்மெச்சூர்டு ரசிகர்களை முட்டாளாக்குறதுக்காக பேசுகிற விஷயங்கள் தான் சார் இது. இன்னொரு இன்னொருத்தர் ஒரு பிரகஸ்பதி எங்கே பேசினா தெரியல, கடைசி பாஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, பாத்ரூம் போயிட்டு போயிடாதீங்க அப்படின்றாங்க. ஏன்னா பதினஞ்சு நிமிஷம் நாங்கள் ஏன்னா பாத்ரூம் போக போறாங்க, கடைசி படம் முடியுது பாஞ்சு நிமிஷம் முன்னாடி அப்படின்னு சில பேர் கீழே கமெண்ட் போடுறாங்க சார். அந்த மாதிரிலாம் இருக்கு நிகழ்வு. இந்த வடிவேல நான் ஒரு பார்த்து சொல்லுவாங்க, இந்த தாயத்தை கட்டிட்டு நீங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போகலாம் அப்படின்னும் போது நாங்கள் ஏன்னா நைட்டு பன்னெண்டு மணி சுடுகாட்டுக்கு போகணும்னு ஒரு வடிவேல அந்த மாதிரி தான் இருக்கு இவங்க பேசுறதுலாம் பார்த்தா. முதல் இருபது நிமிஷத்தை மிஸ் பண்ணாதீங்க, வேற லெவலில் இருக்கட்டும் படத்தை இவங்க போட்டு மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இவங்களை போட்டு காமிச்ச மாதிரியும் கடைசி பாஞ்சு நிமிஷத்துல பாத்ரூமுக்கு திரும்பி டீ சாப்பிடணும் போயிடாதீங்கன்ற இது இல்லை பாக்குறதுக்கே இது வேற ரசிக்கிறானுங்க பாருங்க.
பார்த்துட்டு
அவனுங்களை சொல்லணும் சார் முதல்ல. ஏன் உட்காந்து புழு புழு புழுகிட்டு இருக்கானு சமூக ஊடகங்கள்ல உட்காந்து அதே மாதிரி ரசிச்சுட்டு இருக்கானுங்க பாருங்க இவங்க. எங்கேயாச்சும் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கு சார். ஏன் சார் எங்கேயாச்சும் கடைசி பதினஞ்சு நிமிஷத்துல படம் முடியும் பதினஞ்சு நிமிஷம் எவனாச்சும் பாத்ரூம் போவானா சார்? நீங்க சொல்லுங்க, நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க முதல்ல இருபது நிமிஷத்தை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்றாங்க. பின்ன என்ன படம் போட்ட இன்டர்வல்ல போய் உட்காரணுங்களா தேட்டர்ல? இல்ல எவனா இல்ல எவனாச்சும் போய் டிக்கெட் வாங்கி இன்டர்வல்ல பரவாயில்லப்பா நான் இன்டர்வல்ல போய் உட்காந்து படத்துக்கு உட்காந்துருவாங்களா யாராச்சும்? எல்லாரும் படம் போகிறது மட்டும் தான் போகணும்னு ஆசைப்படுவாங்க. எல்லாம் காமெடியா பேசுறானுங்க, இது உட்காந்து ரசிச்சுட்டு இருக்கானுங்க பாருங்க. அவங்கள சொல்லணும், அந்த அளவுக்கு காமெடியா ஆக்கி வச்சிருக்கானுங்க இந்த சினிமா உலகத்தை. இவங்க பேசி பேசியே செம்ம காமெடியா ஆக்கி வச்சிருக்கானுங்க சினிமா உலகத்தை. அந்த லட்சத்துல இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி படங்களாச்சும் அவங்க உருப்படியா பண்றாங்களா, அதையும் உருப்படியா பண்றது இல்லை. அந்த லட்சத்துல இருக்கு. இவங்க பேசுற அளவுக்கு தான் இவங்க படங்களை எடுக்கிறாங்க. இவங்க பேசாத அளவுக்கு இவங்க பே படத்தையும் எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம எது எதையுமே நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்க கருத்து கேட்டா என்னோட கருத்து சொல்லுதுன்னுவாங்க, சரிங்களா? எதுவுமே ஒன்றும் முடியாது. இப்போ ஹீரோயின் எப்படி டான்ஸ் ஆடிக்கிறா தெரியுமா அப்படின்னு இன்னும் இன்னும் நாளைக்கு இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எப்படி தெரியுமா வந்துரு போகுது, பிரபுதேவா வேற லெவலில் டான்ஸ் ஆடிக்கிறா சார். பிரபுதேவா டான்ஸ் ஆடாம என்ன காமெடியா பண்ணுவாரு எனக்கு புரியல. எனக்கு பிரபுதேவா வந்து ஒரு பெரிய நடன கலைஞர், அவரு டான்ஸ் மாஸ்டர். பிரபுதேவா டான்ஸ் ஆடாம என்ன பண்ணுவார் பின்ன? இப்படி பிரபுதேவா நூறு பேர் அடிக்கிற மாதிரியான காட்சிகளை அந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க பாருங்க. செம்ம காமெடிலாம் வரும் பாருங்க யூடியூப்ல. இந்த மாதிரி காமெடி எல்லாம் நிறைய பேச ஆரம்பிப்பாங்க. நீங்க வேணா பாருங்க, நடக்கிறதா இல்லையான்னு மட்டும் பாருங்க
சார். த்ரிஷா இல்லை நயன்தாரா, அப்புறம் வந்து அடங்காதவன், இப்படியெல்லாம் படம் எடுத்தவர் ஒரு மாஸ் படத்தை எப்படி மக்களுக்கு கொடுப்பாருன்னு நம்புறீங்க?
சார். இப்போ த்ரிஷா இல்லைனா நயன்தாரா, அன்பானவன், அடங்காதவன், அசராதவன், அப்புறம் மார்க் ஆண்டனி கொடுத்தாரு.
அடங்காதவன்.
அதே டேரக்டர் வந்து மார்க் ஆண்டனி கொடுத்தாரு. அப்ப நம்பி மக்கள் போய் பார்த்தாங்கல்ல.
ம்
அப்போ இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு நல்லா எடுத்திருப்பாரு, ஒரு வேற லெவல் டைரக்டர்லாம் நம்ம சொல்ல விருப்பப்படல சார். அதே டைரக்டர் தான் மார்க் ஆண்டனியும் கொடுத்தாரு. அப்புறம் இருந்து வந்து ரசிச்சாங்கல்ல, அப்ப எப்படி எப்படி ரசிச்சாங்க? அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல என்ன படம் கொடுத்தாங்கன்னா பெரிய சக்சஸ் ஆக போகுது. அதே லெவலுக்கு வந்து அந்த அந்த படத்துல ஒரு ஸ்டைலுக்கு ஒரு ஜானர் ஆஃப் ஸ்டைல் வச்சிருந்தாலும் இந்த படத்துல ஒரு ஸ்டைல் வச்சிருக்க போறாரு, அவ்வளவுதானே. வச்சிருந்தா மக்களுக்கு பிடிச்சிருந்தா தானா ஹிட் ஆக போகுது படம்.
ஓகே ஓகே. திருநெல்வேலியில் பெரிய கட் அவுட் இன்னைக்கு வந்து சரிஞ்சு விழுந்துருச்சு சார்.
ஆமாம் சார், நான் பார்த்தேன் சார். அது அது அதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலைகள் சார். இது அது இது எதுக்கு யா இப்போ யார் கேட்டாங்க?
ஆ அதான் அதை சொல்லு, அதை பற்றி என்ன?
இப்போ என்ன அஜித் என்ன கேட்டாரா, ஏன்பா எனக்கு நூற்றி எவ்வளோ இரநூத்தி எழுபது அடியோ நோ கட் அவுட்டு, அது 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 வந்து இது பண்ண முடியாமல் அது எப்படி சொல்லுவாங்க, அந்த அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியாமல் அதுக்கு உண்டான ப்ராப்பரான அந்த ப்ரொசீஜர் இல்லாமல் அது கவுந்து ஊந்துச்சு கீழே.
ம் ம்
யார் கேட்டாங்க? இப்போ அஜித் கேட்டாரா உங்களை யாராச்சும் போய் ஏப்பா எனக்கு இரநூத்தி எழுபது அடியில் கட் அவுட் வைங்கன்ட்டு? அதுக்கு ஒரு பிரகாஷ்பதி கீழே போது ராம் சரண் தான் இரநூத்தம்பத்தாறு அடி கட் அவுட் வச்சாங்கன்ட்டு இன்னொரு பிரகாஷ்பதி எடுத்து போடுது. இதெல்லாம் தேவையா? இது இப்போ இதில் இப்போ தேவையான்னு கேட்குறது. இதெல்லாம் இப்போ நாட்டுக்கு, இப்போ உங்கள் வீட்டுக்கும் நாட்டுக்கு தான் முக்கியமாக உனக்கு. இப்போ அஜித்துக்கு இரநூத்தி எழுபது அடி கட் அவுட் வச்சாதான் இப்போ வந்து அஜித் சோறு போட போறாரா? நான் கேட்குறேன். ஏ படம் இல்லை, அந்த அந்த ஆளு பாருங்க, நீங்க இதே மாதிரி பண்ண படம் நடிக்க மாட்டு போயிட்டு போறாரு.
அவரே வேணாங்கிறாரு.
ஏற்கனவே இவனுக்கு பண்ற கூத்துனால தான் ரசிகர் மன்றத்தை கழிச்சாரு. இவனுக்கு ஒழுங்கா இருக்க மாட்டாங்க, வேலை வெட்டி இல்லாம உட்காந்து சுத்திட்டு இருக்காங்க. இப்ப இப்ப சமீபத்தானே உங்களை காரி காரி துப்புனாரு அந்த மனுஷன்.
ம்
அஜித் வாழ்க, விஜய் வாழ்க, நீ எப்படா வாழ போறேன்னு உங்களுக்கு இப்போதானே கழி வலி ஊத்துனாரு. சமீபத்துல தானே கழி வலி ஊத்துனாரு அந்த மனுஷன். திரும்ப போயிட்டு அதே தப்பு பண்றீங்க. உங்களை அறிவு இருக்குமா இருக்காதா? நாங்கள் தெரியாம தான் கேட்குறேன். படம் பிடிச்சா போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணு, பிடிச்ச நூறு அடி போய் பாரு, நீ பத்து அடி விடும் பாரு, உன்னை எவன் வேணாம்னா. இரநூத்தி எழுபது அடியில் கட் அவுட்ல ரெக்கார்ட் பிரேக் பண்ற. இப்போ ரெக்கார்ட் பிரேக் பண்ணி என்ன கிளிக்க போறீங்க? எனக்கு புரியல எனக்கு.
ம்
இல்லை உங்க குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு விஷயம் யோசிச்சிருப்பீங்க இன்னைக்கு வரைக்கும். இப்போ குழந்தை குட்டிங்க என்ன எப்படி இருக்குன்னு யோசிச்சிருப்பீங்களா? இப்போ அஜித்குமார் இரநூத்தி எழுபது அடியில் கட் அவுட் வச்ச உடனே இப்போ அஜித்குமார் வந்து ஒன்று பாராட்டிட்டு போறாரா? உங்களுக்கு கழிவு கழி தான் ஊத்து வரணும் எனக்கு சொல்லி போனா பண்றது கூத்துங்கெல்லாம் பார்த்தா நீங்க இப்படிலாம் பண்ணா பணமே நடிக்க மாட்டேன் போகணும்னு போயிட்டு போறாரு. நீங்க பார்த்து தான் நடக்க போய் பார்த்து இருக்கு. இதே மாதிரி இந்த மாதிரி சின்னத்தனமா வேலைகள் பண்றதுனால அந்த மனுஷன் என்ன பண்ண போறாரு தெரியுமா? இந்த மாதிரி வேலைகள்லாம் நடக்குது, ஒரு அறிக்கை விட்டு போயிட்டே போறாரு. பத்து ஐம்பத்தெட்டு வயசுல ரிட்டையர்மெண்ட் ஆகணும்னு போயிட்டே போறாரு. நீங்க வேணா நடக்குது இல்லையா பாருங்க. கவர்மெண்ட் இப்போ என்ன இது அரசு ஊழியர்களுடைய ரிட்டையர்மெண்ட் வயது அறுபது வயசு ஆக்கியிருக்காங்களா சார்?
ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு ஆ
நான் அறுபது வயதோட என் சினிமா துறை வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன்னு சொல்லி ரிட்டையர்மெண்ட் லெட்டர் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. இப்போ நீ தான் நடக்க போகுது. இவங்க இப்படி பண்றதுனால நீங்க வேணா பாருங்க, நடக்குது இல்லையான்னு மட்டும் பாருங்க
சரி சார். அஜித் கடைசியாக கேள்வி. அஜித் வந்து தன் மகனையும் ரேஸில் வந்து ஈடுபடுத்த வச்சிருக்காரு.
சார். அவரு அவர் ரேஸ்ல இருப்பார் சார்.
அது ஒரு சும்மா அந்த ஆசையை ஆசையை தோன்றது.
அவர் அவங்க வந்து ஜாலியாக விளையாடுங்க. அதான் சார், அதான் சொல்லுவாங்க சார், அப்பா வந்து பதினாறு அடி பாஞ்சா புள்ள முப்பத்தி ரெண்டு அடி பாயின்னுவாங்கல்ல, அது அந்த ரத்தம் அப்படி தானே சார் இருக்கும்.
இல்லை ஆ
அது இப்போ எங்கள் அப்பா கூட தான் சார் யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டார், எவனையும் ஒரு ரூபாய் ஏமாற்ற மாட்டார். எங்கள் அப்பா வந்து பஸ் கண்டக்டர் இருந்தார் சார். நான் நிறைய வாட்டி அவரை பார்த்துருக்கேன். ஒரு ஒருத்தர் சில்லறை இல்லாமல் வந்து தரமான்னு சொல்லிட்டு போவார். திரும்பி வந்து கரெக்டாக அதை யாருன்னு தேடி கொடுத்துட்டு போவார் சார். இருபத்தஞ்சு பர்சன்ட் தேடி நான் பார்த்துருக்கேன், நான் நேரடியாக நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ எனக்கு எப்படி இருக்கும்? நானும் அதே மாதிரி நேர்மையாக இருக்குன்னு தோணும். அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்களுக்கும் இருக்கும். இப்போ நம்ம ஒன்று போய் அவனுக்கு கிடையாது இப்படி ஏமாத்தணுமா நம்ம? எப்பா ஏப்பா உங்களுக்கு காசை கொடுப்போம், நம்ம யாரும் ஊரை ஏமாத்தணுமா என்ன பண்ணோம்? ஒன்றும் கிடையாது இல்லை. இப்போ அதே மாதிரி வாழ்க்கை தானே எனக்கும் இருக்கும். அவரோட ரத்தம் தானே எனக்கும் ஓடும். அந்த மாதிரி அவர் ஒரு ரேஸ்னா அவன் பையனுக்கு அந்த அந்த ரத்தம் தானே சார் இருக்கும்.
இல்லை
அதுல என்ன தப்பு இருக்கு?
இல்லை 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 அதான் அது நல்லது தான். அது அவர் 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 ஆசையாரு, பையன் ஆசையாரு.
அவரு அவங்க பையன் சார், அவங்க பையனை ரேசர் ஆக்குவார், நடிகர் ஆக்குவார்லாம் ஒன்றும் கிடையாது சார். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது சார். சார் அவங்க நினச்சி அவங்க பொண்ணு என்ன நடிக்க வச்சிருக்கலாமே சார்.
ஆமாம்,
நீங்க யோசிச்சு பாரு, அவர் நினச்சிருந்தாருன்னா என்ன அவங்க இன்னைக்கு எத்தனை நடிகரோட பிள்ளைங்க சின்ன வயசுல இன்ட்ரோடியூஸ் பண்ணி விட்றாங்க சொல்லுங்க. நடிகையோட பிள்ளைங்க ஏன் என்ன சொல்ல போனா நடிகையோட பொண்ணு வேற. அவங்க நடிகர் அஜித்குமாரோட பொண்ணு மட்டும் கிடையாது, நடிகை ஷாலினியோட பொண்ணு வேற. நடிகை ஷாலினி எத்தனை வயசு சினிமா துறையில வந்தவங்க நீங்க யோசிச்சு பாருங்க. சின்ன வயசுல இருந்து அவங்க நடிச்சிட்டு இருக்கவங்க, அஞ்சு ஆறு வயசுல இருந்து ஷாலினி மேடம் அவங்களும் நடிச்சிட்டு இருக்கவங்க. அவங்க நினைச்சா இப்போ வந்து அனுஷ்கா அவங்கள நடிக்க வைக்க முடியாதா? நீங்க யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா.
ஏ- முடியும்ல, ஏன் பண்ணல? அதான் சார், அவ அவ- அதெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விரும்பாதவர் சார். நான் உண்மையை சொல்ல, இந்த மாதிரி விஷயங்களோ இந்த மாதிரி அல்பத்தனமா வேலைகளை அஜித்குமார் அவர்கள் விரும்ப மாட்டார். ஸோ எல்லா நடிகர்கள்கிட்டயும் ஒரு தனிப்பட்ட ஒரு குவாலிட்டி இருக்குங்க சார். அஜித்குமார் இப்படி தான் நான் வாழணும்னு முடிவு பண்ணாரா, அவர் அப்படி வாழ்ந்துட்டு இருக்காரு, அவ்வளவுதான்.
சூப்பர் சார், நன்றி, வணக்கம்.
Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.